ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம் நமக்கு வருகிற ஆபத்துகளை அழித்து காப்பாற்றுபவரும் எல்லா செல்வங்களையும் அருள்பவரும் உலக மக்களை மகிழ்விப்பவரும் ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் அங்கதன் தலைமையில் தெற்கு திசையில ஹனுமாரும் மற்ற வானரர்களும் சீதையை தேடி போனத பத்தி பார்த்தோம் எல்லா வானரர்களும் தொடர்ந்து காடுகள்லையும் குகைகள்லையும் மலைகள்லையும் சீதையை தேடிக்கிட்டே போறாங்க அப்படி போகும்போது ஒரு நாள் எல்லாருக்கும் பயங்கர அலைச்சல் வழியில் சாப்பிட பழம் எதுவும் கிடைக்கல ஏரி குளம் எதுவும் கண்ணப்படாததுனால குடிக்க தண்ணி இல்லாம ஒரே தாகம் வேற அப்போ அவங்க ஒரு இடத்துல ஒரு பெரிய குழி ஒன்று இருக்கிறத பார்த்தாங்க அதை சுற்றியும் காடும் கொடியும் அந்த குழியையே மறைக்கிற மாதிரி வளர்ந்துருக்கு அப்போ அவங்களுக்கு ஆச்சரியமாக ஒன்று கண்ணில் படுது அது என்னன்னா அந்த குழியிலேருந்து நிறைய அன்னப்பறவைகள் வாத்துகள் வேற நீர் பறவைகள் எல்லாம் சொட்ட சொட்ட ஈரமாக வெளியில் வருதுங்க அதை பார்த்ததும் அனுமார் சொல்கிறாரு ஈரமாக இத்தனை பறவைகள் வெளியில் வரதை பார்த்தா அந்த குழியில் இறங்கி போனால் நம்மள அது ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு கொண்டு போய் விடுன்னு தோணுது நம்ம போய் தண்ணி குடிச்சு நம்ம தாகத்தை தீத்துக்கலாம் இந்த குழிக்குள்ள சீத இருக்காளான்னு தேடின மாதிரியும் ஆகும் சரின்னு எல்லா வானரர்களும் ஒத்துக்கிட்டு அந்த குழிக்குள்ள இறங்கி போறாங்க அந்த குழிக்கு ரிக்ஷாபிலம்னு பேரு அது பாட்டுக்கு சுரங்க மாதிரி போய்க்கிட்டே இருக்கு போய்க்கிட்டே இருக்கு போய்க்கிட்டே இருக்கு உள்ள போக போக ஒரே கும்மிருட்டு திக்கும் திசையும் புரியல எல்லா வானரர்களுக்கும் மனசு ஒரே குழப்பமா வேற ஆரம்பிச்சிருச்சு என்ன பண்றோம் இனி என்ன பண்ணனும் ஒன்றுமே புரியல இப்படி தொடர்ந்து அந்த சுரங்கம் வழியா இருட்டில் தட்டு தடுமாறி போய்கிட்டே இருக்கும்போது தூரத்துல கொஞ்சம் வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சுது அப்பாடா அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதியாச்சு தொடர்ந்து நடந்து போய் அந்த வெளிச்சமான இடத்துக்கு வந்து சேர்ந்ததும் அவங்க பார்த்த காட்சி நம்பவே முடியாம இருந்தது எங்க பார்த்தாலும் தங்க நிற மரங்கள் செடி கொடிகள் மரங்களில் பழுத்து தொங்கிக்கிட்டு இருந்த பழங்கள் கூட தங்கத்தில் இருந்தது பூக்கள் எல்லாமும் அங்க பறந்துட்டு பறந்துட்டுருக்கிற தேனீக்கள் தங்கம் பறந்துட்டு பறந்துட்டுருக்கிற பறவைகள் உடம்புல எல்லாம் வைடூரியம் ஜொலிக்குது அங்க இருந்த அழகான குளங்கள்ல பூத்திருந்த தாமரை பூக்கள் எல்லாமே தங்க நிறத்துல ஜொலிச்சுட்டு இருக்கு அந்த குளத்துல நீந்திட்டு இருந்த மீன்கள் கூட தங்க நிறம்தான் அந்த இடத்த சுத்திலும் ஏராளமான மாட மாளிகைகள் இருக்கு அதெல்லாமும் தங்கம் தான் சரியான பதில் அப்புறம் பெரிய பெரிய தங்க நிற பாத்திரங்களில் பழங்களும் சுவையான உணவுகளும் பழச்சாறுகளும் நிறைஞ்சு இருக்கு அப்போ அங்க ஒரு பெண்மணி ஒரு தங்க மரத்தடியில மர உரி தரிச்சுக்கிட்டு ஜடாமுடியோட தவ குளத்தில் உட்கார்ந்து பார்க்குறாங்க ஹனுமார் அவகிட்ட போய் ரொம்ப பணி ஓட அம்மா பார்க்க சொர்க்கலோகம் மாதிரி அற்புதமா இருக்கிற இது என்ன இடம் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா பசியாலையும் தாகத்தாலையும் களைச்சு போய் நாங்க இந்த குழியில இறங்கி இங்க வந்து சேர்ந்துருக்கோம் இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னே புரியல நீங்க உதவ முடியுமா அப்படின்னு கேட்டார் அந்த பெண்மணி இது மாயாங்கிற பேருள்ள ஒரு இராட்சச மாயாவிக்கு சொந்தமானது அவன் தன்னோட மாயா சக்தியை உபயோகிச்சு இந்த பொன்மயமான காட்டையும் மாட மாளிகைகளையும் உருவாக்கினான் பல வருஷங்களா தவம் பண்ணி பிரம்மாவை தரிசிச்சு ஏராளமான செல்வத்தை வரமா கேட்டு வாங்கிக்கிட்டான் அவன் ஹேமாங்கிற தேவலோக அப்சர பொண்ணை கவர்ந்துகிட்டு வந்து இங்க அவளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான் அது காரணமா இந்திரனுக்கு கோபம் வந்து தன்னோட வஜ்ராயுதத்தால மாயாவை கொன்னுட்டான் பிரம்மதேவர் இந்த இடத்தையெல்லாம் ஹேமாவுக்கு சொந்தமாக்கிட்டாரு சிறந்த நாட்டியக்காரியான ஹேமாவுக்கு நான் நெருங்கின தோழி என் பேரு ஸ்வயம் பிரபா ஹேமா இந்த இடத்தையெல்லாம் என் பொறுப்புல விட்டுட்டு என்ன பாதுகாக்க சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு திரும்பி போயிட்டா நான் இங்க தனியா இருந்து தவம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தன்னோட கதையை சொல்லி முடிச்சா பிரபா அவ தொடர்ந்து யார் கண்ணுக்குமே எளிதில் படாம மறைஞ்சிருக்கிற இந்த பிரதேசத்துக்கு நீங்களாம் எப்படி வந்து சேர்ந்தீங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு நீங்களாம் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் இங்க இருக்கிற சுவையான பழம் கிழங்குகளை வயிறார சாப்பிட்டு மத்த பானங்களையும் குடிச்சப்புறம் வந்து உங்க கதையை சொல்லுங்க அப்படின்னு உபச்சாரம் பண்ணினா பண்ணின்னா ஸ்வயம்பிரபா அவ்வளோதான் எல்லா வானரர்களுக்கும் ஒரே குஷி எல்லாம் இங்கேயும் அங்கேயும் ஓடி போய் தங்க பாத்திரங்களில் ஏராளமாக இருந்த பழங்களையும் உணவுகளையும் சாப்பிட்டு பழச்சாறு மாதிரியான பானங்களையும் வயிறு முட்டை குடிச்சிட்டு சந்தோஷமா அவகிட்ட திரும்ப வந்தாங்க ஹனுமார் அவகிட்ட அவங்கெல்லாம் யாரு ராமலட்சுமணர்கள் யாரு சுக்ரீவன் யாரு எப்படி சீதையை தேடி கண்டுபிடிக்கிற காரியத்தில் இறங்கினோன்னு எல்லாத்தையும் விரிவா சொன்னார் தாயே சீதையை தேடுற காரியத்தில் களைச்சு போய் தாகத்தை தீத்துக்க தான் இந்த குழியில இறங்கி இருட்டில் தடுமாறி இங்க வந்து சேர்ந்தோம் பசி தாகத்துல சாகுகிற நிலையில இருந்த எங்களுக்கு நல்ல காலமா உங்களோட கருணையால வயிறு முட்டை சாப்பிட்டு தாகம் தீர்த்துக்க வழி கிடைச்சிது நாங்கெல்லாம் உசுர் புழைச்சோம் அதுக்காக நாங்க உங்களுக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம் தாயே எங்களால அந்த உதவி ஏதாவது நாங்க உங்களுக்கு செய்ய இருக்கா இருந்தா சொல்லுங்க செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னார் உங்களுக்கெல்லாம் சாப்பாடு தர முடிஞ்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ஒரு தேவையும் இங்க இல்ல அப்படின்னு சொன்னால் பிரபா அப்போ அனுமார் தாயே நாங்க இங்க வந்து மாட்டிக்கிட்டதுல எவ்வளவு காலம் போச்சுனே தெரியாம மன குழப்பமா இருக்கு நாங்க ஒரு கால கெடுவுக்குள்ள சீதையை கண்டுபிடிச்சாகணும் அதெல்லாம் தாண்டி போயாச்சுன்னு தோணுது நாங்க சீதையை கண்டுபிடிக்காம திரும்பி போனா வானர் அரசன் சுக்ரீவன் எங்களை தண்டிக்காம விடமாட்டான் அதனால எவ்வளவு சீக்கிரம் நாங்க வெளியில போகணுமோ போயாகணும் நாங்க எப்படி இங்க இருந்து வெளியே போறதுன்னு தயவு செஞ்சு வழிகாட்டி தர முடியுமா அப்படின்னு பணிவா கேட்டாரு அத கேட்ட பிரபா அடடா அது சாத்தியம் இல்லையே இந்த குழிக்குள்ள ஒரு தடவை உள்ள வந்தாச்சுன்னா அப்புறம் திரும்ப உசுரோட வெளியில் போக முடியாதே அப்படின்னா வானரர்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாங்க பரவாயில்ல பயப்படாதீங்க நான் என் தவசக்தியை உபயோகிச்சு உங்க எல்லாரையும் வெளியில் கொண்டு சேர்ப்பேன் நீங்க எல்லாரும் கண்ணை முடிக்கணும் திறந்த கண்களோட இந்த குழியிலிருந்து வெளியில போக முடியாது அப்படின்னு சொன்னா பிரபா உடனே எல்லா வானரர்களும் கண்களை ஒத்திக்கிட்டாங்க அடுத்த ஒரு நிமிஷத்துல எல்லாரையும் மெதக்கற மாதிரி மேலே எழுப்பி வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டா பிரபா இப்ப கண்ணை தொறந்து பாருங்க நீங்க எல்லாரும் இப்ப வந்து சேர்ந்திருக்கிறது விந்திய மலை தொடரோட தென்கோடியில் இருக்கிற பிரசரவனம் அப்படிங்கிற காடு இதோ தெற்குல இனி கடல் தான் இருக்கு நான் என் மாளிகைக்கு திரும்ப போறேன் நீங்க எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ மறைஞ்சு போயிட்டா அங்கதன் சுத்தும் முத்தும் இனி தெற்கே பிரம்மாண்டமான கடல் தான் அலை அடிச்சுட்டு இருக்கு கண்ணு கெட்டின வரைக்கும் தீவு எதுவும் தெரியல இத தாண்டி இன்னும் எங்க போய் தேட அங்கதன ஒரு பெரிய மனசோர்வு வந்து அழுத்துது அவன் வானரர்களை பார்த்து சொல்றான் பாருங்க ஏதோ வசந்த காலமும் வந்தாச்சுன்னு இந்த காட்டுப்பகுதியை பார்த்தாலே தெரியுது அதாவது சுக்ரீவன் சீதையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுத்த காலக்கெடுவு முடிஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு தெளிவா தெரியுது நாம எல்லாரும் இப்படியே கிஷ்கிந்தைக்கு திரும்ப போனா மன்னன் சுக்ரீவன் நம்மள சும்மா விட மாட்டான் அவன் கொடுமக்கான நம்ம எல்லாரையும் கொன்னே போட்டுருவான் தப்பு செய்யாத நம்மளையெல்லாம் கொன்னு அவன் பாவத்தை தான் சம்பாதிச்சுப்பான் அவன் கையால சாகிறதை விட பேசாம நம்ம எல்லாரும் இங்கேயே பட்னி கடந்து உசுர விட்டுறலாம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அங்கதன் அவனுக்கு மனசுல சுக்ரீவன் மேலே வெறுப்பு எழும்பி வர ஆரம்பிச்சாச்சு என்னதான் நான் யுவராஜாவாக இருந்தாலும் எனக்கு யுவராஜா பட்டம் ராமர் தானே கிடைச்சது சுக்ரீவனா விரும்பி ஒன்று தரலையே சுக்ரீவனுக்கு என் அப்பா வாலி மேல கோவம் பக ராமரோட நட்பை தேடி அவர் மூலமா என் அப்பாவை கொன்னு அவன் ராஜா ஆயிட்டான் அவனுக்கு என் மேல மட்டும் என்ன பாசமா இருக்க போகுது நான் அவன் கட்டளை இட்டபடி சீதையை கண்டுபிடிக்கலன்னு காரணம் காட்டி என்னை கொன்று போட்டுருவான் அப்படி அவன் கையால் சாகிறத விட நான் இங்கேயே என் உசுரை விடுறது தான் மேலானது அப்படின்னு நினைச்சான் அங்கதன் அங்கதன் சொல்றது சரிதான்னு சில வானரங்கள் ஆமாம் போட்டாங்க அப்போ தாரனுங்கிற வானரன் சொன்னா நாம எதுக்கு உசுர விடணும் நாம ஏன் திரும்பி போகணும் நாம ஏற்கனவே போன ரிக்ஷா குழி இருக்கே அதுக்குள்ள போய் அந்த தங்கமயமான வனத்துக்குள்ள போய் மீதி காலத்தை நிம்மதியா கழிக்கலாமே அங்க சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இல்ல அது ரொம்ப பாதுகாப்பான இடம் சுக்ரீவனோ ராமலக்ஷ்மணர்களோ நம்மளையெல்லாம் அங்க வந்து தேடிக்கிட்டு வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதை கேட்டதும் அநேகமாக எல்லா வானரர்களுக்கும் அதுதான் சரின்னு பட்டுது அங்கதா இதுதான் நல்ல நல்லா படுது நாம எதுக்கு வீணாக சாகணும் அங்கே போய் நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க உடனே ஹனுமார் எழுந்து நிதானமா பேசுறாரு அங்கதா நீ வாலி மாதிரியே ஒரு மகாவீரன் உன் அப்பா மாதிரியே வானரர்களோட ராஜாவா ஆள உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு உனக்கு வானரர்களோட புத்தி ஒரு நிலையில நிற்காமல் மாறிக்கிட்டே இருக்கும்னு தெரியாதா இன்றைக்கி உசுருக்கு பயந்துக்கிட்டு இந்த வானரம் எல்லாம் உன் தலைமையில் அந்த குகையில் போய் வாழலாம்னு சொல்லுவாங்க ஆனால் இவங்க எல்லாரும் குடும்பம் பொண்டாட்டி குழந்தைக்குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க நாளைக்கே இவங்களுக்கு குடும்ப பாசம் பிடிச்சி இழுக்கும் திரும்ப நம்ம ஊருக்கே போகலாமேன்னு தோணும் இங்கே நம்ம கூட இருக்கிற பெரிய வீரர்களான நீலன் ஜாம்பவான் சுகோத்ரன் எல்லாரும் எப்போவும் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஏன் நான் கூட உன்னோடவே இருப்பேனான்னு சொல்ல முடியாது இந்த தாரன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நாம் அந்த குழிக்குள்ளே போய் நிம்மதியாக வாழ முடியும்னு நீ நினைக்கிறியா அந்த ராமர் கூட வேண்டாம் லக்ஷ்மணன் வந்து ஒரு திவ்யாஸ்திரத்தை விட்டா அந்த ரிக்ஷா பிலம்லாம் பொடி பொடியாக ஆயிடும் அதனால நீ கிஷ்கிந்தைக்கு எங்க கூட திரும்பறது தான் நல்லது சுக்ரீவன் கண்டிப்பா உன்னை ஏற்றுப்பான் அவன் நேர்மையானவன் அவனுக்கு உன் பேரில் பாசம் உண்டே தவிர வெறுப்பு கிடையாது அவனுக்கு உன் அம்மா தாரா மேலே ரொம்பவும் அன்பும் மதிப்பும் இருக்கு சுக்ரீவனுக்கு பின்னாடி அந்த நாடு உனக்கு தான் உரிமையானது அதனால நீ கிஷ்கிந்தைக்கு திரும்ப போகிறது தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு எடுத்து சொன்னார் ஹனுமார் அதுக்கு அங்கதன் என்ன சொன்னா அதை அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க